நடிகர் நாக சைத்தன்யா அவர்களின் மறுமணம் சினிமா உலகத்துல ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. 8வது மாசம் 8ஆம் தேதி 8 மணிக்கு நீங்க நினைக்கிறதெல்லாம் நடக்கும், அது ஒரு லயன்ஸ் கேட்டுன்னு சொல்லப்பட்ட நாளில் தனது மகனின் மறுமண அறிவிப்பை நாகார்ஜுனா வெளியீடு செய்திருக்கிறார். இது சமந்தா அவர்களை பழிவாங்கும் நடவடிக்கையா? சமந்தா அவர்களை தனது மருமகளா நாகார்ஜுனா அக்னிநேனி ஃபேமிலி அக்செப்ட் பண்ணது அவர்களின் பெரிய மனசா? அப்படிப்பட்ட குடும்பத்துல நாக சைத்தன்யாவை விவாகரத்து பண்ணிட்டு சமந்தா அவர்கள் வெளியே வந்ததற்கு காரணம் ஜீவனாம்சம் வாங்கலாம்ன்ற பேராசையா? உடல் நலிவுற்று உடம்பு முடியாத சமந்தா அவர்களை அப்படியே கலட்டி விட்டுட்டு சத்தம் இல்லாம அடுத்து மறுமணம் செஞ்சுட்டாரு, இது துரோகமா? இப்படி பல விஷயங்கள்ங்க தம்ப்நெயில் போடும் போதே சமந்தா அவர்களின் முன்னாள் கணவருக்கு இரண்டாவது திருமணம், இப்படிதான் பெரும்பான்மையான ஊடகங்கள் போடுறாங்க. இதை குறித்து தான் இன்னைக்கு பேச போறோம். வணக்கம் and welcome to Rajmohan report. முதல்ல ஒரு விஷயங்க, இந்த உலகத்துல எல்லா மனிதர்களுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குங்க. அவங்க பொது வாழ்க்கையில இருந்தாலும், ஸ்போர்ட்ஸ்ல இருந்தாலும், சினிமால இருந்தாலும், அரசியல்ல இருந்தாலும், அதை தாண்டி அவர்களுக்கு ஒரு பர்சனல் லைஃப் இருக்குங்க. அதுவும் நமக்கு ரொம்ப பிடித்த ஒரு ஸ்டார், ஒரு நட்சத்திரம் அவங்க வாழ்க்கையில சிரமப்படுகிற பொழுது அதை பார்த்து அந்த நேரத்துல வன்மத்தை கக்குவது என்பது உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு விஷயம் கிடையாது. சமந்தா அவர்கள் நம்ம சென்னையில பல்லாவரத்திலிருந்து பிறந்து வளர்ந்து வந்த ஒரு மிடில் கிளாஸ் பொண்ணு, ஒரு ஆங்கிலோ இண்டியன் ஃபேமிலியில. இன்ஃபேக்ட் அவங்களுடைய அம்மா மலையாளி, அப்பா தெலுங்கு ஸ்பீக்கிங். அவங்க வந்து பிறந்தது வளர்ந்தது எல்லாமே தமிழ் பேசக்கூடிய தமிழ்நாட்டில். அவங்க பல்லாவரத்தில் படித்து ஸ்டெல்லா மேரிஸ்ல படிப்பு முடியும் போதே மாடலா நிறைய விளம்பரங்களை நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த நாயுடு ஹால் விளம்பரங்கள் மூலமாக அவங்க வந்து ரவிவர்மன் அவர்கள் கண்ணில் படுறாங்க. பின்பு கௌதம் மேனன் அவர்களினுடைய விண்ணை தாண்டி வருவாயா படத்துல மிக முக்கியமான ஒரு ரோல் தமிழ்ல பண்ணியிருந்தாங்க. இங்க விண்ணை தாண்டி வருவாயா விடிவி த்ரிஷா பண்ண ரோலை தெலுங்குல சமந்தா பண்ணாங்க. தெலுங்குல அந்த படத்துல தான் அறிமுகமானாங்க. சொல்லப்போனா அந்த படத்துல நாக சைத்தன்யாவும் நடிச்சிருந்தாரு. அவங்களுக்குள்ள அப்படிதான் ஒரு அறிமுகம் நட்பு ஏற்பட்டது. இந்த படத்தினுடைய விமர்சனத்தை பொறுத்த வரைக்கும் தெலுங்கு உலகத்துல ஒரு பிரில்லியண்டான ஒரு ஆக்ட்ரஸ் லான்ச்னா இந்த படத்தை தான் சொல்லுவாங்க. அறிமுகமான படத்திலே விருதுகளை வாங்கி குவித்தார் அவர். நந்தி விருதுகளை, தமிழ்நாடு மாநில அரசின் விருதை, பிலிம்ஃபேர் விருதுகளை வாங்கி குவித்தார். சட சடன்னு அவருடைய வாழ்க்கையில எல்லாமே ஏறுமுகம். இன்ஃபேக்ட் அவர் அப்படியே நம்பிக்கையோடு மணிரத்னம் படத்துல நாயகியா புக்காயி அவங்க போய் 10 நாள் ஷூட்டிங்ல நடித்த பிறகு ஒரு எதிர்பாராத விஷயமா அவங்கள படத்துல இருந்து தூக்கிட்டாங்க. அவர்களுக்கு ஒரு சரும பிரச்சனை ஏற்பட்டுச்சுங்க. ஒரு தோல் சம்பந்தப்பட்ட ஒரு நோய் வந்தது, ஒரு ஒவ்வாமை மாதிரி ஒரு நோய். 2 மாசம் வெளியே தலை காட்ட முடியல. மறுபடியும் ஒரு வீழ்ச்சி, அவ்வளவுதான் சமந்தா கதை முடிஞ்சிச்சு. நாங்க அந்த வீழ்ச்சியில் இருந்து மறுபடியும் எழுந்து வந்தாங்க. முன்பை விட ஒரு தேவதை மாதிரி தன்னையே மாத்தி மறுபடியும் அவங்க கெரியர்ல அடுத்தடுத்து எல்லாமே ஹிட்டு. அவங்க நடித்த நானி ஈகா திரைப்படம் இந்திய சினிமாவே உலுக்கிருச்சு. என்னப்பா ஒரு ஈய ஹீரோவா காமிச்சு நானி ஒரு பக்கம், சமந்தா ஒரு பக்கம். ஐயோ அந்த படத்தோட ஹிட்டை ராஜமௌலியோடைய அந்த ஒரு கேன்வாஸை யாராலுமே மறக்க முடியாதுங்க. தமிழ்ல எஸ்பெஷலி அந்த நம்பர் 1 இடத்துக்கான போட்டி மிக கடுமையா இருக்கும். தொடர்ச்சியா தளபதி விஜய் அவர்களோடு அவங்க வந்து தெரி, மெர்சல், கத்தி, இந்த மாதிரி படங்கள் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட். அவங்க பீக்ல இருந்தாங்க. அந்த 2017ஆம் ஆண்டு நம்பர் 1 உச்சத்தில் இருந்த அந்த 2017ஆம் ஆண்டு நாக சைத்தன்யாவோடு இருக்கக்கூடிய நட்பை, காதலை உறுதி செஞ்சாங்க. ஆனா அது திருமணமா முடியுமான்னு இதே மாதிரி இன்னைக்கு பேசுறாங்களே இதே மாதிரி தான் ஸ்பெகுலேஷன்ஸ். ஏன்னா நாகார்ஜுனா அவர்கள் 3 தலைமுறை பணக்காரர். அவங்களுக்குன்னு சொந்தமா வீடு, கல்யாண மண்டபம் இருந்தா பரவாயில்ல, சொந்தமா டிவி சேனலே இருக்கு, ஸ்டுடியோ இருக்கு, திரையரங்குகள் இருக்கின்றன. இன்னைக்கு உலகத்துல என்னென்ன லக்ஸுரி கார்ஸ் இருக்கு, அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. அவங்க வந்து அவங்க தாத்தா காலத்துல இருந்து அப்பால இருந்து அவருடைய பசங்க வரைக்கும் எல்லாருமே சினிமா உலகத்தினுடைய சூப்பர் ஸ்டார்ஸ். கிட்டத்தட்ட மீடியா கால்குலேஷன் படி ஒரு 4000 கோடி ரூபாய் சொத்து இருக்கக்கூடிய வீட்டுல சமந்தா மாதிரி ஒரு மிடில் கிளாஸ்ல இருந்து வந்த ஆக்ட்ரஸை எப்படிப்பா ஏத்துக்குவாங்க? ஏத்துக்கிட்டாங்க. 2017 திருமணம் நடைபெற்றது. இந்த திருமணம் நடந்த போதே அவங்கள வாழ்த்திய ரசிகர்கள் ஒரு பக்கம், இன்னும் சில பேர் இருக்காங்க. என்ன தெரியுமா, இது எத்தனை நாளைக்கு நான் பாக்குறேன், யாருக்காவது ஒரு நல்லது திருமணம் நடந்து ஒரு நல்ல காரியம் நடந்த உடனே நீ வேணா பாரு சீக்கிரம் டைவர்ஸ் ஆயிடுவான், இப்படியே நெகட்டிவா வன்மத்தை கக்குவது என்பது உண்மையிலேயே ஒரு ஆரோக்கியமான மனநிலை உள்ளவர்கள் அப்படி செய்யவே மாட்டாங்க. ஆனா அவர்களுக்கும் அது நடந்தது. தொடர்ச்சியா ஹிட்டுக்கு மேல ஹிட்டு கொடுத்த சமந்தா அவர்கள் 4 ஆண்டு கால திருமண வாழ்க்கையை, அதாவது 2017 ஆரம்பிச்சு 2021க்கு பிறகு தன்னுடைய பேருக்கு பின்னாடி இருந்த சமந்தா அக்னிநேனி அப்படின்னு அவங்க மாறி இருந்தாங்க. அந்த அக்னிநேனின்ற பேரை ஜூலை மாதம் 31ஆம் தேதி, ஜூலை 31, 2021 அக்னிநேனியை ரிமூவ் பண்ணாங்க. மறுபடியும் ஸ்பெகுலேஷன் ஸ்டார்ட் ஆச்சு. பத்தியா அவங்களுக்குள்ள பிரச்சனை, சமந்தா கவர்ச்சியா நடிக்கிறது அவங்க வீட்டுக்கு பிடிக்கல, அவங்களுடைய குடும்பத்துக்கு பிடிக்கல, நாகார்ஜுனா ஃபேமிலி எப்பயுமே இப்படிதான், அவங்க வந்து ஒரு மேரேஜோட நிற்க மாட்டாங்கன்னு மறுபடியும் வன்மத்தை கக்க ஆரம்பிச்சாங்க. பின்பு அக்டோபர் மாசம் அவர்கள் இருவரும் விவாகரத்து செய்வதாக முடிவானது. இந்த இடத்துலதான் ஒரு பெரிய டர்ன் என்னன்னா, சமந்தா இதை திட்டமிட்டு பண்ணாங்க. 4000 கோடி சொத்து இருக்கிற வீட்டுல ஜீவனாம்சம் மட்டும் எத்தனை கோடி தேத்தலாம், இவங்க பாருங்க எப்படிப்பட்ட இந்தியாவிலே பிக்கஸ்ட் ஒரு ஜீவனாம்சம் அவங்க வாங்க போறாங்க, செட்டில்மெண்ட் வாங்க போறாங்க. நாங்க அந்த இடத்துல சமந்தா ஒரு சாதாரண குடும்பத்துல மிடில் கிளாஸ்ல இருந்து பிறந்து வந்து எல்லா தடைகளையும் உடல் ரீதியான பிரச்சனைகளையும் தாண்டி உடைத்து மேல வந்த சமந்தா 4000 கோடி சொத்தை ஆட்டையப்பட போறாங்கன்னு எல்லாரும் கேலி பேசப்பட்ட சமந்தா ஒரு ரூபா கூட எனக்கு ஜீவனாம்சம் வேணான்ட்டாங்க. அவ்வளவுதான், இவ்வளவுதான்டா நீங்கன்ற மாதிரி எனக்கு ஒரு ரூபா கூட வேண்டாம், இந்த விவாகரத்தே போதும், உன் வேலையை நீ பாரு, என் பாதையை நான் பார்த்துக்கிறேன்னு சைலண்டா வெளில வந்துட்டாங்க. அதோடு விடலை, அவர்களை உடல் ரீதியா பல்வேறு பிரச்சனைகள் வேட்டையாடிச்சு பல மாதங்கள் சோசியல் மீடியால இருந்து விலகியே இருந்தாங்க. பின்பு அவங்களே வெளியில வந்து சொன்னாங்க, எஸ் எனக்கு டெர்மோ, அது வாயில நுழையாத ஒரு பேர், அதாவது ஆட்டோ இம்யூன் வகையான ஒரு பிரச்சனை, உடம்புல கால்சியம் இருக்கு பாருங்க, அது ஸ்கின்னுலையும் மசில்லையும் அளவுக்கு அதிகமாக போய் சேருவதால் ஏற்படக்கூடிய ஒரு நாள்பட்ட நோய்த்தன்மை இருப்பதாக அவங்க உறுதி செஞ்சாங்க.
இதற்கு முழுமையான தீர்வு என்பது உலகத்தில் இன்னும் கண்டுபிடிக்கப்படலை. பல நூறு ஆண்டுகள்ல லட்சத்தில் ஒருத்தருக்கு வர நோய், ஒரு லட்சியத்தோடு வாழ்க்கையில் முன்னேறி வந்து பின்பு திருமணம் என்ற ஒரு விஷயத்துக்குள்ள நுழைஞ்சு அது பிரேக்கப் ஆகி சரி கெரியரையாவது பார்க்கலாம்னு நினைச்ச சமந்தாக்கு இதுவும் ஒரு பேரிடியாக தான் அமைந்தது. பட் அந்த அப்படிப்பட்ட அந்த ஒரு ஆட்டோமியூன் அந்த பிரச்சனையில் இருந்துமே அவங்க போராடி அனைத்து வகையான ஆல்டர்னேட்டிவ் மெடிசனாக இருக்கட்டும், பூட்டானில் போய் ட்ரீட்மெண்ட், கேரளாவில் போய் ட்ரீட்மெண்ட் இருக்கிறதா இருக்கட்டும், அதை பண்ணிக்கிட்டே பேரலாக பல்வேறு அறம் சார்ந்த விஷயங்களை பண்ணாங்க, பல்வேறு சமூக தொண்டுகளை பண்ணாங்க, ஒரு பிராண்ட் டெவலப் பண்ணாங்க, அவர்களும் சொந்தமாக சில பிராண்ட்ஸை உருவாக்குனாங்க. எங்கெல்லாம் என்னென்ன வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் பல முறை அவங்க வந்து ட்ரெண்டிங் சாங்ஸ்ல அவங்களுடைய பாடல்கள் இருந்தது. இவ்வளவையும் சிரிச்சுக்கிட்டே ஒரு கலைஞனுக்கே உரிய தன்மையோட வெளியில சிரிச்சுக்கிட்டே உள்ளுக்குள்ளார வந்து அது கடுமையான கொடூரமான வலியை தருன்றாங்க. அந்த நோய் வந்து ஊசியை வச்சு உடம்பு முழுக்க குத்துனா எப்படி இருக்கும், அப்படி ஒரு 40-50 செகண்ட்ஸ் கண்டினியூஸாக பெயின் இருக்கும், அப்புறம் இருக்காது, கண்டினியூஸாக இருக்கும், ஹை ஃபீவர் இருக்கும், உடம்பெல்லாம் சிவந்து அப்படியே ரேஷஸாக வந்துடும். இப்படிப்பட்ட கண்டிஷன்ஸ்க்கு நடுவில் அவங்க வாழ பழகிக்கிட்டாங்க. விவாகரத்து நடந்து 3 ஆண்டுகள் கழித்து இப்ப நாக சைத்தன்யா அவர்கள் சோபிதா அவர்களை பொன்னியின் செல்வன்ல வானதி கேரக்டர் நடிச்சிருந்தாங்களே, அவங்கள ரொம்ப நாள் பழக்கம் அவங்களுக்கு, நட்பு, அவங்க டேட் பண்றாங்கன்னே அரசல் புரசலாக பேசினாங்க. அவர்களை என்கேஜ்மெண்ட் அவங்க வீட்லேயே பண்ணி அந்த ஃபோட்டோஸை அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி, சாரி ஆகஸ்ட் 8 ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ எல்லாரும் என்ன சொன்னாங்க, சோபிதாவை பிடிச்சிக்கிட்டாங்க, இவ ஒன்றும் சமந்த அளவுக்கு அழகு இல்லையேன்னு சில பேர். இன்னும் சில பேர் இப்போ வந்து இவங்க நாகார்ஜுனா ஃபேமிலியில் எப்பவுமே இப்படி தான் செகண்ட் மேரேஜ் பண்ணிக்குவாங்க இன்னும் சில பேர். இன்னும் சில பேர் இவங்க வந்து சோபிதா வந்து 4000 கோடிக்கு ஆசைப்பட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஒன்று புரிஞ்சுக்கணும், 4000 கோடி இருக்கிறவருக்கு தான் கல்யாணம் நடக்கும்னா உலகத்தில் நாகார்ஜுனா மாதிரி ஃபேமிலிஸ்க்கு மட்டும் தான் நடக்கணும் இல்லையே, நாள்தோறும் சாதாரண மக்களுக்கு நடக்குதே. இப்போ கல்யாணத்துக்கு 4000 கோடி சொத்தா, அது சமந்தாவா, கவர்ச்சி நடிகையா இல்லையா, நீங்க பரம்பரை பணக்கா, அதெல்லாம் இல்லைங்க. அந்த பொண்ணுக்கும் பையனுக்கும் பிடிச்சிருக்கா, அவ்வளோதாங்க கல்யாணம். இது அவர்களினுடைய பர்சனல் ஸ்பேஸ். முடிஞ்ச அளவுக்கு அந்த கல்யாணத்துல அவங்க ஈக்குவல் பார்ட்னர்ஸாக இருக்கிறாங்களா? வெறும் லைஃப் பார்ட்னர்னா தாலி கட்டுறது மட்டும் கிடையாது, அவங்க ப்ரொஃபஷனல் பார்ட்னராக இருக்கணும், அவங்க பர்சனல் பார்ட்னராக இருக்கணும், ஃபினான்ஷியல் பார்ட்னராக இருக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியமாக எமோஷ்னல் பார்ட்னராக இருக்கணும். ஒரு தன்னுடைய மனைவி தன்னுடைய கணவன் ஏதோ ஒரு விஷயத்தை வளர்ந்து வருவதை பார்த்து அந்த வளர்ச்சி பிடிக்கலன்னா அப்படி ஒரு டாக்ஸிக் கண்டிஷனில் இருக்கவங்களுக்கு பேர் பார்ட்னர் கிடையாதுங்க, அதற்கு பேர் டார்ச்சர். அப்போ இந்த திருமணம் வேண்டாம், இந்த திருமணத்திலிருந்து நம்ம விலகிக்கலாம் என்று சொல்லக்கூடிய எத்தனையோ டார்ச்சரில் இருந்து, ஒரு நரகத்தில் இருந்து விடுபடுவதற்காக இந்திய அரசியலமைப்பு சட்டம் தந்திருக்கக்கூடிய ஒரு வலிமையான ஆயுதம், சிறந்த வழியின் பேர் தான் அந்த விவாகரத்து. விவாகரத்து.
இதை பிராக்டிஸ் பண்ண முடியாம இது நடந்துட்டா என்ன ஆயிடும்னு வாழ்க்கையில கஷ்டப்படுற, கஷ்டத்தை பல்ல கடிச்சிட்டு பொறுத்துக்கிட்டு இருக்கிற பலரை நான் பர்சனலா வாழ்க்கையில பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், நிறைய பேரை சந்திச்சிருக்கிறேன், வரலாறு நெடுக்க அப்படி இருக்கிறாங்க. ஆனா யாரோ வெகு சிலர் ரொம்ப துணிஞ்சு பரவாயில்லப்பா, நம்ம இது ஒர்க் அவுட் ஆகல, பரவாயில்ல, ஒன்றும் இல்லை, நம்ம பிரிஞ்சிருவோம், மறுபடியும் வேற ஒரு வாழ்க்கையை பார்த்துக்கலான்னு போகும் பொழுது சம்பந்தமே இல்லாம ஏற்கனவே இருந்த பொண்ணையும் இத்தனை நாள் முழுக்க பல வார்த்தைகளால வன்மத்தை கக்கினாங்க. இப்போ புதிதாக ஒரு பெண்மணி வரும்போது கூட அது ஒரு பணத்துக்காக வருது என்று சொல்வது வந்து அநாகரிகமானது. Nagachaitanya அவர்கள் அவர் மறுமணம் செய்ததை போலவே சமந்தா அவர்களுக்கும் மறுமணம் செய்வதற்கான எல்லா உரிமையும் இருக்கிறதுன்னு சொல்லப்போனா ஒவ்வொரு பெண்ணுக்கும் தனது வாழ்க்கை துணையை, வாழ்நாள் துணையை தேர்ந்தெடுப்பதற்கான எல்லா உரிமையும் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு நல்ல பார்ட்னரா இருக்கணும், நல்ல பார்ட்னரா மட்டும்தான் இருக்கணும். ஒரு டாக்ஸிக் பார்ட்னரா இருந்துட்டு உன் மேல உள்ள அக்கறையில தான் இதெல்லாம் பண்றேன் என்று சொல்வது ஒரு சைக்கோத்தனங்க. அவர்களினுடைய வாழ்க்கை என்பது மேடு பள்ளங்கள் நிறைந்ததா, சண்டை சச்சரவுகள் நிறைந்ததா, எல்லா மனிதர்களினுடைய வாழ்க்கையிலும் இருப்பதை போலதான் இருக்கும். அவங்க ரொம்ப ஸ்பெஷல்லாம் கிடையாது. அவங்க வானத்துல இருந்து தொபகடின்னு குளிச்சிடல. நாம நினைக்கிற மாதிரி அவங்களும் வாழ்ந்துட முடியாது, அவங்க நினைக்கிற மாதிரி நாமளும் வாழ போறது கிடையாது. அவங்கவுங்க வீட்டுக்குன்னு அவங்க வீட்டு வாசல் இருக்க மாதிரி அவரவர்கள் வாழ்க்கைக்கென்று தனித்த சுதந்திரம் இருக்கு, பிரைவசி இருக்கு. அதை நம்ம மதிக்கணும். சமந்தா அவர்கள் எல்லா பிரச்சனையும் தாண்டி வந்தாங்க, எல்லா வீழ்ச்சியும் தாண்டி வந்தாங்க. அவங்க முன்னாடி போட்ட ஒரு சோசியல் மீடியா போஸ்ட் இப்போ மறுபடியும் ரீசர்ஃபேஸ் ஆகுது. நம்பிக்கை, நம்பிக்கை மட்டும் தான் இப்போ முக்கியமானது. மோசமான காலகட்டங்களில் வரக்கூடிய சிந்தனைகளை கைவிட்டு விட்டு என்றாவது ஒரு நாள் நல்லது நடக்கும் என்ற ஒரு நம்பிக்கையோடு நாம் இருப்போம்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. அதையே தான் இந்த விஷயத்தில் நாம சொல்றேன். உங்களுடைய பார்வை என்ன, கருத்துக்கள் என்ன, கமெண்ட்ஸை தெரியப்படுத்துங்க. வேற எதை குறித்து நம்ம பேசலாம் அதையும் சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சுழட்டும். நன்றி, வணக்கம்.